இனிய வணக்கம். உலகத்தில் வாழும் அனைத்து உயிர்களையும் வாழ வைத்துக் கொண்டிருப்பது மழை. அந்த மழை தரும் தண்ணீர் என்பது இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று. அந்த மழை சரியான அளவில் பெய்யவில்லை என்றால், கூடுதலாகவோ குறைவாகவோ மழை பெய்யும் என்றால், அதைவிட மக்களுக்கு சங்கடங்கள், நஷ்டங்கள் அளவில்லாமல் போய்விடும். மழை பெய்யாமல் இருந்து வறட்சி வந்தாலும் மக்கள் பசிப்பட்டினியால் இறக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும். அதே போலவே மழை அதிகமாக பெய்து விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டால், உணவுப் பொருட்கள் உற்பத்தி பாதிக்கப்பட்டால், அதனாலும் பசி பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது யதார்த்தமான உண்மை, உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. இப்ப கால மாற்றத்தால் என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, மழை பெய்யக்கூட காலத்தில் பெய்யாமல் பருவம் தவறி ஒரு மாதத்தில் பெய்யக்கூடிய மழையை ஒரு நாளில் பெய்கிறது. ஒரு நாளில் பெய்யக்கூடிய மழையை ஒரு மணி நேரத்தில் பெய்கிறது. இதனுடைய தாக்கம்தான் இந்த இயற்கை மாறுபாடு, காலநிலை மாற்றம். இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது, எல்லாரும் பாதிக்கப்பட்டாலும் மிகவும் அதிகமாக பாதிக்கப்படுவது வந்து விவசாயிகள். விவசாயிகள் வறுமையில் வறட்சியால் வாடிக்கொண்டிருப்பார். அப்பொழுது ஒரு நாள் மழை பெய்தால் அளவற்ற மகிழ்ச்சி அடைவார்கள். ஆகா, மழை வந்து விட்டது, நம்ம விளைபொருள் நல்ல முறையில் விளைவித்து விடலாம் என்று அளவற்ற மகிழ்ச்சி அடைவார்கள். ரெண்டாவது நாள் போய் பெஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷம், ரைட்டு பரவாயில்ல போதுமான தண்ணி இருக்கு அப்படின்ட்டு. அதே மழை மூணாவது நாள் தொடர்ந்துச்சுன்னா விவசாயிகள் லேசாக வந்து வருத்தப்படுவாங்க. என்ன அந்த மழை வந்து பெய்யாம கெடுத்தது, காஞ்சி கெடுத்தது, இப்போ பேஞ்சு கெடுக்குதே, இது என்ன செய்யறது அப்படின்ட்டு வருத்தப்படுவாங்க. அதே மழை நாலா நாளும் தொடர்ந்ததுன்னா சோகத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். விவசாயிகள் சோகத்தில் ஆழ்ந்துருவாங்க. ஏன் சோகத்தில் ஆழணும்னா, வயல்லாம் பயிர் நட்ட பயிரெல்லாம் பணம்லாம் தண்ணியில் மூழ்கி கிடக்கும். அதனால விவசாயிகள் போல ஒரு கஷ்டமான ஜீவனம் நடத்துகிற ஒரு மக்களை வந்து நம்ம நாட்டிலே வேற யாரையும் பார்க்க முடியாது. அந்த விவசாயிகளுக்கு வந்து சரியான எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி சரியான நிவாரணம் கொடுக்குறாங்களா அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அதே நேரத்தில் ஒரு கம்பெனி, ஒரு உற்பத்தி நிறுவனம், அது உற்பத்தி பண்ற பொருளுக்கு விலையை நிர்ணயம் பண்ற உரிமை அந்த நிறுவனத்துக்கு தான் இருக்கு. கார் தயார் பண்றவங்களாம், மோட்டர் சைக்கிள் தயார் பண்றவங்களா இருக்கலாம், ஃபேன் தயார் பண்றவங்களா இருக்கலாம். இது மாதிரி எந்த பொருளை தயார் பண்ணாலும் அதுக்கான விலையை வந்து அந்த நிறுவனம் தான் வந்து நிர்ணயம் பண்ணுது. ஆனால் இந்த விளைபொருளுக்கு மட்டும் ஒரு சரியான நிரந்தர விலை வந்து கிடைக்க மாட்டேங்குது. நிரந்தர விலை கிடைக்க மாட்டேங்குது. குறைந்தபட்ச ஆதார விலைங்கிறாங்கல்ல, நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த மோடி அரசாங்கம் வந்து இந்த ஒரு புதிய வேளாண் சட்டத்தை கொண்டு வந்து எவ்வளவு கடுமையாக வந்து விவசாயிகளை பாதிக்கிற மாதிரி செய்தாங்க. அப்புறம் வந்து விவசாயிகள் பெருத்த அளவில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கடுமையாக அதுக்கு போராட்டம் தெரிவித்து அவங்கள விட அவங்களை சந்திக்க கூட அந்த முதலமைச்சர் வந்து மோடி அவர்கள் பிரதம அமைச்சர் வந்து மறுத்துட்டாரு. அதுக்கு தமிழ்நாட்டிலே சில பேர் ஆதரவு தெரிவித்தாங்க, பெரும்பகுதியானவங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எதிர்கட்சியாக இருந்த அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்த இப்போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட அந்த சட்டத்தை ஆதரித்து நானும் விவசாயி தான், இது மாதிரி சிறந்த சட்டமே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பதிவிட்டார், உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ மழைக்கு வருவோம். அப்படி வந்து இருக்கிறதுல இந்த மழை வந்து பெருசாக யாரை பாதிக்கும்னா விவசாயி தான் பாதிக்கும். விளைபொருள் அத்தனையும் வந்து அம்போன்னு போயிடும். இந்த காப்பீடு திட்டம் கொடுக்குறாங்க. இந்த காப்பீடு திட்டம் வந்து பாக்கி பொருள்லாம் வந்து காப்பீடு பண்ணால் அந்த முழு நஷ்டத்தை வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த வேளாண் விளைபொருளுக்கு மட்டும் அந்த நஷ்டத்தை வந்து அந்த கம்பெனி வந்து கொடுக்கறதில்ல, நிர்வாகம் கொடுக்கறதில்ல. ஒரு தாலுக்காவில், ஒரு மாவட்டத்தில் இப்படி ஏதாவது ஒரு ஒரு சாம்பிள் எடுத்து அந்த சாம்பிள் அடிப்படையில் தான் அந்த காப்பீட்டு தொகை கொடுக்குறாங்க. அதுவும் வந்து கொடுக்கறதுக்கு அரசாங்கம் முடிவு, அவன் காப்பீட்டு தொகை கட்டி அவன் முடிவெடுத்து சாவு காட்டி அந்த குடும்பமே, விவசாய குடும்பமே அழிஞ்சு போயிடும். அப்படிதான் விவசாயம் வந்து பெரும்பாலுமா வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. அதனால இதில் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் அக்கறைப்படணும், கவனம் செலுத்தணும். இதனால விவசாய குடும்பத்தில் பிறந்த பொண்ணுக்கு வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்குது. ஆனால் மாப்பிள்ளைக்கு விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாயத்தை தொழிலாக செய்துட்டு இருக்கிற மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன் வருதுன்னா அது ஒரு நம்பிக்கை இல்லாத வந்து தொழிலாக போயிடுச்சு. விவசாயங்கிறது ஒரு தொழில் தான். அதுவும் இப்போ எப்படி சாப்பிட்றாங்க விவசாயம், எப்படி சாப்பிடுவாங்க? அந்த விவசாய தொழிலே வந்து அழியக்கூடிய நிலைக்கு வந்து வந்துடுச்சு. ஆள் பற்றாக்குறை, பண நஷ்டம், பண கஷ்டம், இப்படி பல நிலைக்கு வந்துடுச்சு. இதெல்லாம் வந்து ஒரு விவசாயிக்கு இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, விவசாயிக்கு ஒரு நிவாரணம் ஏதாவது கொடுக்கணும்னா மக்கள் எல்லாருமே பொதுமக்களாக இருக்கிறவங்க, விவசாயம்னா என்னன்னு தெரியாம இருக்கிறவங்க உடனே எதுக்கு விவசாயத்துக்கெல்லாம் செய்றீங்க நீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியை கேட்குறாங்க. விவசாயத்துக்கு என்னமோ அரசாங்கம் அள்ளி கொடுத்துட்ற மாதிரி. அந்த விவசாயி வந்து சேத்துல காலை வைக்கலன்னா நீங்க வந்து சோத்துல காலை வைக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தெரியாம பலர் வந்து அது மாதிரி இருக்காங்க. சில பேர் வந்து சொல்றாங்க விவசாயமே அழிஞ்சிட்டு வருது, விவசாயிகள் வந்து அந்த விவசாயத்தை தான் பார்க்கணும், வேற தொழிலுக்கு வரக்கூடாது, விவசாயம் அழிஞ்சிட்டா என்ன செய்யறது அப்படின்னு ஒரு அக்கறைப்படுற மாதிரி விவசாய நிலங்கள்லாம் விளைநிலமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அக்கறையோட பேசுற மாதிரி பேசுறாங்க. அவங்க உண்மை யதார்த்த நிலை தெரியல. ஏன்னா ஒரு விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க, ஒரு விவசாய குடும்பம் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பிள்ளைகளை உயர் படிப்பு படிக்க வைக்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும், இப்படிங்கிற மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் வாழணும், நாகரிகமாக வாழணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, இல்லை ஒரு பொண்ணு கல்யாணம் வருது நகை எடுக்கணும், ஒரு பையனுக்கு உயர் படிப்பு வெளிநாடு போகிற வாய்ப்பு கிடைக்குது அவனை வெளிநாடு அனுப்பணும், இப்படின்னு எதை செய்யணும்னு நினைச்சாலும் அந்த விவசாயி அந்த நிலத்தை விற்கிறது தவிர வேற வழி கிடையாது. விவசாயி ஒன்று நிலத்தை போக்கி வைப்பான், இல்லை நிலத்தை விற்பான். இதை தவிர அந்த விவசாயிக்கு வேற வழியே கிடையாது. அதனால தான் அவன் கட்டாயத்தின் பேரில் அந்த விளை நிலத்தை விற்கிறாங்க. அதை புரிஞ்சுக்காம ரொம்ப பேர் வந்து சொல்றாங்க, விவசாயிலாம் வந்து விவசாயத்தை தான் பண்ணிட்டு இருக்கணும். விவசாயிலாம் அது எப்படின்னா வந்து இந்த குலத்தொழில் மாதிரி தான் அது. இந்த கொள்கை வந்து அந்த கொள்கையை வந்து நான் வந்து கடுமையாக எதிர்க்கிறேன். விவசாயம் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? நீங்க வந்து தாசில்தார் ஆஃபீஸில் இருந்தவங்க, கலெக்டர் ஆஃபீஸில் இருந்தவங்க, இது மாதிரி பிற தொழிலில் நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நீங்க வந்து கொஞ்ச நாள் விவசாயம் பாருங்களேன், நாங்கள் விவசாயி வந்து நிறுவனத்தில் நடத்துகிறோம். அதனால இது மாதிரி நிலைகள் வந்து மாறணும். வரக்கூடிய இளைஞர்கள் நல்லா சிந்திக்கணும், அரசாங்கமும் சிந்திக்கணும், விவசாயிகளை காப்பாற்றுக்குள்ள வழிமுறைகளை வந்து கடைப்பிடிக்கணும். அதுக்கு வந்து இயற்கையை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும். இதை வந்து நான் வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சு இந்த மாதிரி விவசாயிகளை குறை சொல்றவங்களை கண்டித்தும் விவசாயிகளை வாழ வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த இயற்கைக்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும், இயற்கையை வந்து பாராட்டணும். இயற்கையை வந்து நல்ல முறையில், இயற்கைக்கு இடையூறு இல்லாத இயற்கை வந்து சிறந்த முறையில் இயங்குற மாதிரி, இயற்கை இயற்கையாகவே இருக்கிற மாதிரி நம்ம வந்து நடந்துக்கிட்டோம்னா அந்த இயற்கை இடையூறுகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.